அனைவருக்கும் வணக்கம். பௌர்ணமி ஏன் விசேஷம் அப்படின்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் கேளுங்க. அப்படியே நம்ம aathiraiCraftZ அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பௌர்ணமி நாளில் சந்திரன் முழு ஒளியுடன் இருக்கும். அந்த நேரத்தில் அந்த சக்தி மிகுந்ததாக இருக்கும். பௌர்ணமி ஏன் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா? மன அமைதி, உணர்ச்சி சமநிலை, ஆன்மீக வளர்ச்சி தரும். அது மட்டும் இல்ல, தீய சக்தி, மனக்குழப்பு, எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே அந்த நாள் நீங்கும். இந்த நாள் தியானம், பிரார்த்தனை, மன நிம்மதிக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. சிவபெருமான், லலிதாம்பிகை, விஷ்ணு போன்ற தெய்வங்களுக்கு பூஜை செய்யும் அருமையான நாள். சந்திரனின் ஒளி தெய்வீக சக்தியை பிரதிபலிக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். நீங்க கழுத்துல போட்டிருக்க இந்த ஹோலி பீட்ஸ், அதாவது சாமி மாலைகள் எல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு தான் சுத்தப்படணும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க. நம்மளோட வாகனம் இந்த டைம்ல இந்த மாதிரி சுத்தப்பண்ணா தான் கரெக்டா இருக்கும். சாமி சிலைகள் எல்லாம் இந்த டைம்ல இப்படி செஞ்சாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கோம்ல, அதே மாதிரிதான் இந்த கழுத்துல போடுற மாலை பௌர்ணமி அன்னைக்கு சுத்தம் செஞ்சாதான் ரொம்ப ரொம்ப நல்லது. செய்முறை பார்த்தீங்கன்னா, சுத்தமான நீர் அல்லது உப்பு நீரில் உங்க கிறிஸ்டல் மாலை இல்லை எந்த மாதிரி ஹோலி பீட்ஸ் மாலை நீங்க வச்சுட்டு பௌர்ணமி அன்னைக்கு நீங்க ராத்திரி வச்சிருங்க. காலையில எழுந்துட்டோன்னே வெளிச்சம் அதிகமாகும் முன் அதை நீங்க எடுத்துருங்க. இவ்வாறு நீங்க செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க கிறிஸ்டல் மாலை இல்லைன்னா எந்த மாதிரி மாலைகள் இருந்தாலும் சரி, புதிய ஆற்றலுடன் ஒளிரும், மன அமைதி மற்றும் நல்ல எதிர்வுகளை ஈர்க்கும். இந்த வீடியோ மூலமா ஏதாவது கத்துப்பீங்கன்னு நம்புறேன். அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.